ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் பழமொழி 400 Class 2 தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்றுக்கு வந்து 10 பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து மீதி 10 அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு 10 பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் மெஜாரிட்டி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு நாளைக்கு பார்க்கலான்னு கேட்டிருந்தேன். ஸோ 10 அப்படிங்கிறது காமனாக சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் 15 20 சொல்லியிருந்தீங்க. But most of the people வந்து 10 சொல்லியிருந்தீங்க. ஓகே, ஒரு 10 10ஆக போனால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியனும். ஓகே, ஸோ நேற்று பார்த்ததோட ஒரு ரீகேப் மட்டும் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே கடவுள் வாழ்த்து தான் இருக்கும். அப்போ அருகன் அடி போற்றுவோம் அப்படிங்கிறது பெரியதன் ஆவி பெரிது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆவி பார்த்துருப்போம். செகண்ட் வந்து நீர் அப்படிங்கிறது மேல்நிலை அடைதல். ஸோ இதில் அகலுள் நீராலே துடும்பல் எரிந்து விடல் அப்படிங்கிறது தான் பழமொழி. அடுத்த மூணாவது என்ன பார்த்தோம், அறநெறியாளனுக்கு உபதேசம் பார்த்தோம். ஸோ இதில் வந்து அக்காரம் பால் செருக்கும் ஆறு அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்தது தளராதவன் செல்வன் ஆவான். இதுக்கான பழமொழி என்ன, அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. ஸோ அங்காடி அப்படிங்கிறது செல்வம், கடை வச்சுருந்தா செல்வம் இருக்கும் அப்படிங்கிறது தான். கொடியவன் பார்க்க மாட்டான் அப்படின்னா அஞ்சாதே தின்பது அழுவதன் கண். ஸோ அஞ்சாதே திங்கிறவன் கொடியவன் அப்படிங்கிறது. அடுத்தது தர்மம் செய்யுங்கள். இதுக்கு அஞ்சும் பிணிமூப்பு அருங்கூற்றுடனியைந்து துஞ்ச வருமே துயக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ஏழாவது கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. ஸோ இது வந்து அஞ்சவார்க்கில்லை அரண் அப்படிங்கிறது. எட்டாவது குடிப்பெருமையின் சிறப்பு. ஸோ அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல், அதுதான் வந்து குடிப்பெருமை. மகனுக்கு செய்ய வேண்டியது அப்படிங்கிறது அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. பத்தாவது முகசுதிக்கு மகிழ வேண்டாம். ஸோ இது வந்து அணியாரே தம்மை தமவேனும் கொள்ளாக்கலம். இதுதான் நேற்று பார்த்த பத்தும். ஸோ பார்த்தது அப்படியே நேற்று பார்த்த எக்ஸ்ப்ளனேஷனோட ஞாபகம் வந்துடணும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அறிவு ஆடை போன்றது 11வது. இது என்ன சொல்லுது அப்படின்னா அறிவினாலே வந்த பெருமைகளே பெருமைகள். ஸோ ஒருத்தனுக்கு தன்னோட அறிவினால பெருமை வந்துச்சுன்னா அதுதான் பெருமை. அவை ஒன்றும் இல்லாத ஒருவன் பிற செல்வங்களினாலே பெருமை உடைதல். அறிவு இல்லாமல் வெறும் செல்வம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாலும் அதனால எந்த பெருமையும் வரப்போகிறதில்ல. ஸோ பொலிவு பெற செய்தலையுடைய ரத்தினாபரம், பொன்னாபரணம், சந்தனம், மாலை இவை போன்ற அணிவகைகள் எல்லாம் உடுத்தும் ஆடைக்கு பின்னரே கருதி மதிக்கப்படுவன. ஸோ நம்ம ட்ரெஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டால் தான் அது வந்து மதிக்கப்படும்ல. அது மாதிரி தான் அறிவு இருந்தால் தான் அந்த அறிவோடு இருக்கக்கூடிய செல்வமும் மதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அறிவினால் மாட்சியொன்று இல்லா ஒருவன் பிரிதினால் மாண்ட தேவனாம் பொறியின் மணி பொன்னும் சாந்தமும் மாலையும் இன்ன. ஸோ அணி எல்லாம் ஆடையின் பின் அப்படிங்கிறது தான் இதுக்கான பழமொழி. அப்போ அறிவு ஆடை போன்றது அப்படின்னா அணி எல்லாம் ஆடையின் பின். ஓகேவா?
அணியெல்லாம் ஆடையின் பின் என்பது பழமொழி. ஆடையே முதன்மையானது என்பது தான் கருத்து. ஸோ இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வம்புக்காரனின் வாய். நன்மை தீமைகளை அறிந்து நடக்க தெரியாதவர்களுடைய திறமை இல்லாத சொற்களை கேட்க நேர்ந்தால் அதற்காக வருத்தப்படாதவர் போல அதனை பொருட்படுத்தாமல் இருந்து விடுங்கள். பிறர் மீது இரக்கமில்லாது பழி தூற்றும் இயல்புடைய வம்பலர்களின் வாயை அடக்குவதற்காக கருதி செல்பவர்களே ஊர் பொதுவிடத்தை தாளிட்டு வைக்க முயன்றவர்கள் போன்ற அறியாமையுடையவர்கள். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போது நன்மை தீமை எதுன்னு ஒருத்தவங்களுக்கு தெரியாது, ஓகேவா? ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளை பற்றி குறை சொல்ல வந்துடுவாங்க. ஸோ நம்ம அதை அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக கேட்டால் அதுக்காக வருத்தப்பட்டு இருந்துடக்கூடாது. அதை வந்து பொருட்படுத்தாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையில் போயிட்டே இருக்கணும். சப்போஸ் அப்படி அதை கண்ட்ரோல் பண்ணணும், பேசுகிறவங்களெல்லாம் அடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா மொத்த ஊருக்கும் தாழ்பால் போட்டு பூட்டை நினச்சது மாதிரி, மொத்த ஊரோட வாயும் அடைக்க ட்ரை பண்ண மாதிரி அப்படின்னு சொல்லி அது ஒரு அறியாமை தான் இல்லையா? ஸோ சொல்கிறவங்க என்ன வேணால் சொல்லட்டு, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதுதான் அம்பலம் தாழ் கூட்டுவார் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ தெரியாதவர் தம் திறனில் சொல் கேட்டால் பரியாதார் போல இருக்க, பரிவு இல்லா வம்பலர் வாயை அவிப்பான் புகுவரே அம்பலம் தாழ் கூட்டுவார். ஓகேவா? அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. அம்பலம் தாழ் கூட்டுவார் என்பது பழமொழி. அடுத்தது அன்பால் சாதிக்க வேண்டும். ஸோ அன்பினால் ஒருவனுடைய உள்ளம் நெகிழ்ச்சி அடையுமாறு செய்து அவன் வழியிலேயே நடந்து அவனால் காரியத்தை முடித்து கொள்ளுதலே சிறந்தது. எப்போவுமே அன்பினால தான் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு முடிக்க முடியும். அது இல்லாமல் ஒருத்தங்களை வற்புறுத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சா அது வந்து ரொம்பவே தவறானது. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு பசு இருக்குது அப்படின்னா அதில் கண்ணுக்குட்டியை அந்த பசுக்கிட்ட போய் பால் குடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை சுரந்தா அது ஈஸியாக வரும். ஸோ அதை விட்டுட்டு என்ன பண்ணது அப்படின்னா பசுவை கொன்னுட்டு நம்ம பால் கறக்கணும் அப்படின்னு நினச்சா அது வந்து ஒரு முட்டாள்தனம் இல்லையா? அதுதான் அன்பின் நெகிழ வழிபட்டு கொள்ளாது நின்ற பொழுதின் முடிவித்து கொள்வதே கன்று விட்டு ஆக்கறுக்கும் பொழுதில் கரவானாய் அம்பு விட்டு ஆக்கறுக்குமாறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செயலை முடிக்கும் முறைமை இதன்கண் கூறப்பட்டது. பிறரை மனம் நோக செய்து காரியம் சாதிக்க நினைப்பவரின் பேதமையும் சொல்லப்பட்டது. அதுதான் அம்பு விட்டு ஆக்கறுக்குமாறு. அப்போ அன்பால் சாதிக்க வேண்டும் அப்படின்னா அம்பு விட்டு ஆக்கறுக்குமாறு. ஓகே. அடுத்தது இனத்தை கொண்டே மதிப்பிடலாம். கயல் மீன்களையும் தம் நீட்சியால் மாறுபாடு கொள்ள செய்யும் மை தீட்டிய கண்களை உடையவளே பக்கத்து வீட்டார்கள் அறியாதவாறு சமைத்து உண்பதென்பது ஒருபோதுமே இயலாது. அதனால் ஒருவருடைய தன்மையை அறிய பெரிய முயற்சிகள் எதுவுமே தேவையில்லை. காட்டில் வாழும் முனிவர்களே என்றாலும் அவர்கள் நல்ல இயல்பினர்களா தீய இயல்பினர்களா என்பதை அவருடன் சேர்ந்திருப்பவர்களை கொண்டே அறிந்து கொள்ளலாம். அவர் இயல்பை மெய்ப்பிக்க வேறு சாட்சிகள் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இனத்தை கொண்டே மதிப்பிடலாம் அப்படிங்கிறது தான். ஒருத்தங்களோட இனத்தை அறியணும் அப்படின்னா அதுக்கு பெரிய முயற்சிகள் எல்லாம் தேவையில்லை. அது வந்து இப்போ வீட்டில் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்கு கண்டிப்பாக மணம் போய் தான் ஆகும் இல்லையா? ஸோ அதை வந்து அந்த மணத்தை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ நம்ம என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறது அங்கே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் ஒரு காட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறவி வந்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவரோட கூட இருக்கிறவங்கள வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு வேறு எதுவும் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பழமொழி மாதிரி தான். அதுக்கு இங்கே என்ன பழமொழி கொடுத்துருக்காங்கன்னா, அயலறியா அட்டுனோ இல் முயறலை வேண்டா முனிவரை யானும் இயல்பன்னர் என்னது இனத்தால் அறிக கயலிகள் உன் கண்ணாய் கரியரோ வேண்டா அயலறியா அட்டுனோ இல் அப்படிங்கிறது பழமொழி. இனத்தை கொண்டு தன்மையை அறிக அப்படின்னு சொல்லி நல்லினம் சேர்தலின் இன்றியமையாமையே இதில் சொல்லியிருக்காங்க. அயலறியா அட்டுனோ இல் அப்படிங்கிறது. அடுத்தது பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. இதழ் விரிந்த பூக்கள் பலவும் ஆற்றிலே ஒன்றாக கலந்து செல்லும் புதுப்புனல் வளத்தையுடைய ஊரானே சிறிய பொருளினை ஒருவருக்கு கொடுத்து உதவி தாம் செய்த அந்த காரியத்தால் பின்னர் அதனால் பெரும் பொருளை அடைய நினைப்பவர்கள் தர்மவான்களே அல்லர். அவர்கள் விரும்பப்படும் ஐரையாகிய சிறு மீனை தூண்டிலிலே கோதுவிட்டு பெரிய மீனாகிய வரா அலை பிடிக்கின்றவர்களை போன்றவரே ஆவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இது என்ன அப்படின்னா பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. இப்போ வந்து சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறவங்க போல தான் யார் அப்படின்னா, ஒரு சிறிய பொருளை ஒருத்தருக்கு கொடுத்து உதவிட்டு அதனால ஓகே நம்ம இன்றைக்கி வந்து இவங்களுக்கு இதை கொடுத்தோம் அப்படின்னா நாளைக்கு ஏதாவது பெரிய ஒரு பயன் வந்து நமக்கு இவங்கக்கிட்ட இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி செய்கிறவங்க இந்த சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது மாதிரி அப்படின்னு. ஆனால் அப்படி எப்போவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தான் என்ன குறள்னா, வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து அப்படிங்கிற குறள் வந்து இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பழமொழி, ஐரை விட்டு வரால் வாங்குபவர் அப்படிங்கிறது இதுக்கான பழமொழி. பயன் நோக்கி செய்வது உதவியாகாது அப்படின்னா ஐரை விட்டு வரால் வாங்குபவர். சிறிய பொருள் கொடுத்து செய்த வினையால் பெரிய பொருள் கருதுவாரே விரிப்பு விரா அம்புனலூர வேண்டு ஐரை விட்டு விரால் வாங்குபவர். ஓகேவா? ஸோ அதான் பழமொழி. அடுத்தது நல்லதை உணர தீயவரால் முடியாது. காட்சிக்கு இனிதாக தோன்றுகின்ற மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற பெரிய மலைகளை உடைய வெற்பனே எக்கினை எப்பொழுதுமே எக்கினை கொண்டேதான் பிளக்கலாம். அதே போலவே நல்லவர்களின் நல்ல தன்மையை உணர வேண்டுமானால் அவர்களை விட நல்லவர்களே அதனை முறையாக உணரக்கூடியவர்கள். தீயவர்கள் ஒருபோதும் அதனை உணர மாட்டார்கள். ஸோ நல்லதை உணர தீயவரால் முடியாது.
இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வைரத்தை வெட்டுறதுக்கு வைரத்தால் தான் முடியும் இல்லையா? எக்கினை வெட்ட எக்கினால் தான் முடியும். அந்த மாதிரி தான் நல்லவர்களோட நல்ல தன்மை அறியணும்னா அதுக்கு அவங்க இன்னொருத்தங்க அவங்கள விட ரொம்ப நல்லவங்களாக இருக்கணும். அப்போ தான் அவங்களால அந்த நல்லவங்களை பற்றி புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இது அயிலாலே போல்ப அயில் அப்படிங்கிறது இதுக்கான பழமொழி. நல்லார் நலத்தை உணரின் அவரினும் நல்லார் உணர்ப பிறர் உணரார் நல்ல மயிலாடு மாமலை வெற்ப மற்ற என்றும் அயிலாலே போல்ப அயில். வைரத்தை கொண்டுதான் வைரத்தை அறுக்க வேண்டும். நல்ல தன்மை இல்லாதவர் கண்ணுக்கு நல்லவரும் தீயவராகவே தோன்றுவர் என்பது கூறி நல்ல தன்மை உடையவராதன் சிறப்பு வற்புறுத்தப்பட்டது. ஸோ அதான் அயிலாலே போல்ப அயில். அடுத்தது செய்பவனுக்கு தான் வருத்தம் தெரியும். மக்கள் வரிசையாக இருந்து அதனால் மாட்சிமைப்பட்டு விளங்கும் ஒரு வட்டாடும் அரங்கம், அந்த அரங்கினுள்ளே தாம் வட்டாடாமல் ஒதுங்கி பக்கத்திலே இருந்து பார்த்து கொண்டிருப்பவர் சிலர். அவர்களுக்கு வட்டாடும் போர் மிகவும் எளிதாகவே தோன்றும். அதன் நுட்பத்தினை அறிந்தவருக்கே அதன் உண்மையான நிலைமைகள் தோன்றும். அதுபோலவே அருகே இருந்து நுண்மையான கருத்துக்களை சொன்னாலும் ஈடுபடும் செயலானது குறைபாடுடையதாக இருப்பதான அதன் தன்மையை அறியாதவன் அதனை செய்ய புகுந்தால் செயல் முற்று பெறாது அழிபடுதலும் உண்மையாகும். இது என்ன சொல்லலாம் அப்படின்னா, சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படிங்கிறது. ஸோ சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸி, பட் அதை போய் செய்கிறது அப்படிங்கிறது தான் மேட்ரே இருக்குது இல்லையா? அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஒரு வட்டாடும் அரங்கத்தில் போய் உட்காந்துட்டு நம்ம வந்து அங்கே ஒரு கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்து அங்கே வட்டாடுறவங்களை பார்த்து இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யார் வேணால் சொல்லலாம். ஆனால் நம்ம இறங்கி வட்டாடும் போது தான் அதோட வலி அப்படிங்கிறது தெரியும், அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஸோ அப்படி குறை சொல்கிறவங்கள போய் விளையாட சொன்னால் அவங்களால அதை கொஞ்சம் ஒரு சின்ன இது கூட விளையாட முடியாது அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அரங்கினுள் வட்டு கரை இருந்தார் கெளிய போர். ஓகே, உளையிருந்து நுண்ணிய கூறி கருமம் புறையிருந்த வாரறியான் புக்கான் விழிதல் நிறையிருந்து மாண்ட அரங்கினுள் வட்டு கரையிருந்தார் கொளிய போர். ஸோ இதுதான் இந்த செய்பவனுக்கு தான் வருத்தம் தெரியும் அப்படின்னா அரங்கினுள் வட்டு கரையிருந்தார் கெளிய போர். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பகையை அறவே ஒழிக்க வேண்டும். தம்முடன் மனமொத்து போகாதவர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்ற இடத்தும் அதனாலும் மனம் அமைதியடைந்து இருந்துவிடக்கூடாது. அப்படி இருக்காதவர்களாக அவர்கள் இறந்து போக வேண்டும் என்னும் அளவிற்கு சினம் கொள்ளுதலே மன்னரின் இயல்பு. அருவிகள் பரந்து வீழ்கின்ற மலைகளுக்குரிய வெற்பனே அதுதான் கதிரறிந்து வைத்த அரிதாளையும் விடாமல் உழுது நீருள் அமிழ்த்தி அழுக செய்வது போன்ற அறிவுடைய செயலாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ வந்து தம்மோட இப்போ ஒரு அரசன் இருக்கான் அப்படின்னா அவங்களோட மனசு ஒன்றி போகாத ஒருத்தன் இருந்தால் அரசன் என்ன நினைப்பான், அவனை வந்து தோக்கடிச்சிட்டு அப்படியே விட்டுடலான்னு நினைக்க மாட்டாங்க. ஓகேவா, அவன் இறந்து போகணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க இல்லையா? அது மாதிரி தான் கதிர் அறிந்து. ஸோ தாளை விட்டு வைத்தால் அதன் அடியில், இப்போ ஒரு செடி இருக்குது அப்படின்னா செடி பக்கத்தில் களையெல்லாம் முளைக்கும். ஸோ களையை என்ன பண்ணுவாங்க, அதை அகற்ற தான் பார்ப்பாங்களே தவிர ஓகே வெட்டி விட்டுட்டு அது அப்படியே இருக்கட்டுன்னு யாரும் விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அந்த அரசனும் பண்ணுவான் அப்படிங்கிறது தான் அறிந்தறிக்கால் நீர் படுக்கு மாறு அப்படிங்கிறது பழமொழி. பகையை அறவே ஒழிக்க வேண்டும். விட்டு குறை தொட்டு குறைன்னு சொல்லி விட்டுட்டு வந்துடக்கூடாது. ஓகேவா? பொரிந்தாதவரை பொறுத்தட்ட கண்ணும் இருந்தமையாராகி இறப்ப வெகுடல் விரிந்தருவி வீழ்த்தரும் வெற்ப அதுவே அறிந்தறிக்கால் நீர்படுக்கு மாறு. ஓகே, ஸோ அப்போ பகையை அறவே ஒழிக்க வேண்டும்னா அறிந்தறிக்கால் நீர்படுக்குமாறு. மூடர்களின் உறவு கூடவே கூடாது. பரந்து ஒரிக்கும் அலைகளின் மிகுதியை உடைய கடற்கரைக்குரிய சேர்ப்பனே நெல் அறிபவர்களுக்கு அவ்வேலையானது கெடும்படியாக எவரும் நரியை காட்ட மாட்டார்கள். அதுபோலவே அனைத்தையும் ஆராய்ந்து அறிந்து உணர்ந்து அதன்பால் நிலை பெற்றவர்கள் நுண்ணறிவு இல்லாதவர்களின் இடையிலே செல்லவே மாட்டார்கள். ஆராய்ந்து அறிந்த அறிவு உடையவர்களுடன் கலந்து நல்ல பண்புகளை மேலும் அறிவதிலேயே ஈடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெல் அறிபவர்களுக்கு நெல் வந்து நல்லா முத்திடுச்சு. ஓகே, அதை வந்து இப்போ அரிஞ்சு எடுத்து அடுத்ததுக்கு ரெடி பண்ணணும். அந்த நேரத்தில் போய் நிறைய கொண்டு போய் அதில் காட்ட மாட்டாங்க, ஏன்னா எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நுண்ணறிவு இல்லாதவர்களின் இடையிலே நல்ல அறிவு இருக்கிறவங்க எப்போவுமே போக மாட்டாங்க. ஓகே, அதை சொல்கிறாங்க. இதுதான் பயனுள்ள நெல்லறிவார்க்கு பயனற்ற நரியை காட்டி பொழுதை வீணே கழியை செய்தல் கூடாது. அறிவுடையோரும் அறிவுரையோரும் கலந்து பழக வேண்டுமே தவிர பயனற்ற அறிவற்றோர் கூட்டத்திலே சேர்தல் கூடாது. அறிவாரை காட்டார் நரி என்பது பழமொழி. ஓகேவா? தெரிவுடையாரோடு தெரிந்துணர்ந்து நின்றார் பாரியார் இடைப்புகார் பண்பறிவார் மன்ற விரியா இமிழ்திரை வீங்கு நீர் சேர்ப்ப அறிவாரை காட்டார் நரி. ஸோ அறிவாரை காட்டார் நரி அப்படின்னா மூடர்களின் உறவு கூடாது. நரி மூடர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈகையே செல்வத்திற்கழகு. முழவுகளின் ஒலி போல அலைகள் முழங்கும் கடல் சூழ்ந்த உலகம் முழுவதையுமே ஒன்றாக ஒரு குடைக்கீழ் ஆண்டவர் பெருமன்னர்கள். அவர்களுக்கு கூட திருவிழா நடந்த ஊரிலே நிகழ்ந்த கூத்தை போல மறுநாள் வீழ்ச்சியுற்று அழிதலை பார்த்திருக்கிறோம். இருப்பது பிறருக்கு உதவியாக போகட்டும் என்று ஒரு பொருளையேனும் மனதார கொடுத்து மகிழாதவனுடைய செல்வமானது அழகும் வடிவும் உடையவளான ஒரு பெண் கண்ணிழந்த குருடியாக விளங்குவதை போன்றது அப்படின்னு. ஈகை தான் செல்வத்துக்கு அழகு. ஸோ திருவள்ளுவருமே நிறைய குறளில் சொல்லியிருப்பார் இல்லையா? மரத்தை ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய குறள்கள் இருக்குது. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது தங்கிட்ட இருக்கிற செல்வத்தை பிறருக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக அவன் அடையலை அப்படின்னா அது எதுக்கு ஒப்பு அப்படின்னா, ஒரு பெண் வந்து ரொம்ப அழகாக இருக்கா, அவளோட அந்த அழகு வடிவு எல்லாமே இருக்குது, ஆனால் அவளுக்கு வந்து கண்ணு தெரியாது. ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஈக்குவல் தான் செல்வத்தை வச்சுட்டு பிறருக்கு கொடுக்காதது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முழவொலி முன்னீர் முழுதுடன் ஆண்டார் விழவூரில் கூத்தே போல் வீழ்ந்தவிதல் கண்டும் இழவென்றொரு பொருள் ஈயாதான் செல்வம் அழகொடு கண்ணின் இழவு அப்படின்னு. ஓகேவா?
ஸோ இதுதான் பழமொழி. ஈகையே செல்வத்திற்கு அழகுனா அழகொடு கண்ணின் இழவு. அப்போது பத்தெண்ணம் இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஸோ என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன இது வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? 11வது அறிவு ஆடை போன்றது. ஸோ அணியெல்லாம் ஆடையின் பின். இங்கேயும் ஆடை இருக்குது, இங்கேயும் ஆடை. ஸோ நேற்று கேட்டிருந்தீங்க இதில் எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, இந்த பழமொழியை கொடுத்துட்டு அணியெல்லாம் ஆடையின் பின் அப்படிங்கிறது எதோடு பொருந்துகிறது அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த 4 ஆப்ஷனில் இந்த ஹெட்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அறிவு ஆடை போன்றது, ஆடையே சிறந்த அணிகலன் அப்படி ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த ஹெட்டிங் எது அப்படிங்கிறத கரெக்டாக மேட்ச் பண்ணோம். ஸோ இது வரைக்கும் லாஸ்ட் குரூப் 2A மெயின்ஸ்லேயே ஆகட்டும், இப்போ நடந்த குரூப் 4லேயே ஆகட்டும், அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அந்த லைனை கொடுத்து இந்த ஹெட்டிங் 4 ஆப்ஷனில் இந்த ஹெட்டிங்கும் ஒரு ஆப்ஷனாக இருக்கும், நம்ம அதை செலக்ட் பண்ணணும். அப்போ அறிவு ஆடை போன்றதுன்னா என்ன பழமொழி? அணி எல்லாம் ஆடையின் பின். ஸோ அங்கேயும் ஆடை இருக்குது, இங்கேயும் ஆடை இருக்குது, மேட்ச் பண்ணிடலாம். வம்புக்காரனின் வாய். ஸோ இது வந்து அம்பலம் தாழ் கூட்டுவார். வாய் வாய் கூட்டுவார். ஓகேவா? ஸோ இல்லைனா வாய் வந்து அம்பலம், அம்பலம்னா உலகம் இல்லை ஊர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த இங்கே என்ன வம்புக்காரனின் வாய் அப்படின்னா அம்பலம், அம்பலமாகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அன்பால் சாதிக்க வேண்டும். இதுதான் அம்பு விட்டு ஆக்கருக்குமாறு. அம்பு, அன்பு அப்படின்னா அம்பு. ஓகே, அன்பு அம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இனத்தை கொண்டே மதிப்பிடலாம். அயலறியா அட்டுனோ இல். ஓகேவா? அயலறியா அட்டினோ இல். பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. அயிரை விட்டு வரால் வாங்குபவர். ஓகே, நல்லதை உணர தீயவரால் முடியாது. அதான் அயிலாலே போல்ப அயில். செய்பவனுக்கு தான் வருத்தம் தெரியும் அப்படின்னா அரங்கினுள் வட்டு கரையிருந்தார்கெளிய போர். பகையை அறவே ஒழிக்க வேண்டும். அறிந்தறிகால் நீர் படுக்குமாறு. மூடர்களின் உறவு கூடவே கூடாது. மூடர்னா என்ன சொன்ன? நரி இல்லையா? அறிவாரை காட்டார் நரி. ஈகையே செல்வத்திற்கு அழகு. அழகுன்னா அந்த பெண்ணை பற்றி. அழகொடு கண்ணின் இழவு. ஓகேவா? அழகுன்னா கண்ணு வந்துடணும். ஸோ இப்படி ஒவ்வொரு கீவேர்டு மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். ஆனால் திருப்பி திருப்பி நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி 10 படிக்கும்போது முன்னாடி படித்த 10ஐயும் படிச்சுட்டே இருக்கணும். அப்போது அந்த நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணும்போது ரொம்பவே தரவாயிருவோம், எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.